மாமி இந்தாங்க, லட்டு செஞ்சேன், திண்டு பாருங்க. இவன் நல்ல காலத்துலயே ஒரு தேவை தண்ணி கேட்டா கூட தரமாட்டாவே. தவிச்ச தண்ணி தராதோ லட்டை கொண்டு நீட்டிட்டு நிக்க. மாமி பாதம், பிஸ்தா, அண்டிக்கொட்டை, அக்ரோட்டு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அழகா கருப்பட்டி பாவை காய்ச்சி அதில் போட்டு பெரட்டி நல்லா அழகா உருண்டை பிடிச்சி வச்சுக்கிற மாமி. நல்ல தெம்பாய்க்கும். நீங்க தின்னுட்டு நல்லா தெம்பாய்க்கும் மாமி. நீங்க நல்லா இருந்தா நாங்களாம் நல்லா இருக்க முடியும். ஆக இந்த மட்டும் என்ன பெருசா ஐஸ் வச்சுட்டு இதாவே. என் மவளுக்கு ஃபோன் போனால் காலையிலேருந்து பாலா போனது போக மாட்டேங்குது. அடியா அவியல்ட்டோ, இந்த ஃபோன் போக மாட்டேங்குது, என்னன்னு பாரு. அதுவா மாமியே, ரீசார்ஜ் பண்ணது முடிஞ்சிக்குமாய்க்கும். நான் மவன்ட்ட சொல்லி உங்களுக்கு உடனே ரீசார்ஜ் பண்ணி விட சொல்றேன் மாமியே. நீ அழகா ராகத்தா உட்காந்துக்கங்க. நான் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அழகா ஆக்குறேன் மாமியே. மத்தியானம் என்ன வேணும்? அடி நாயிலா, இது என்ன அளவுக்குன்னு தெரியலையே. அடியா ப்ரெஸ் முள்ள வாங்கிட்டு வர சொன்னியே காலையில, அதை வாங்கிட்டு வந்தானே. அதை ப்ரெஸ் முள்ள வச்சு ஒரு முள்ளான மாதிரி காய்ச்சிட்டு பல்குத்தி இருந்துச்சே, அதை கொஞ்சம் ஒரு சாக்கில் வை, அப்படி திங்க நல்லா இருக்கும். மாடி நான் பார்த்தா பச்சைக்கையா தைக்கிறேன் போல. இது மாதிரி கிளவில என்ன உஷாராய்க்கிறாளோ, உடம்ப தேத்தி இரும்பாலடி வச்சுக்கிறாள். நமக்கு தான் இங்கே குடிஞ்சா பிடிக்குது, அங்கே குடிஞ்சா பிடிக்குது, குளிர் நேரத்தில் இடுப்பு பிடிக்குது, கழுத்து பிடிக்குது, முதுகு பிடிக்குது, மூச்சு பிடிக்குதுன்னு மாதியா வந்துக்கிட்டு இவ்வளோ தெம்பா தான் இருக்கிறாளோ. மாமி பிரஸ் முள்ள வச்சு முள்ளானம் காய்ச்சிட்டு கறி வடை பொரிச்சா நல்லா இருக்கும். கறி வடைக்கு தட்டி வச்சிருந்தேன். நீங்க சோரட்டி நாளைக்கு ஆக்கிக்கிறலாமாங்க அந்த இதை பல்குத்திய. அப்போ சரி, அப்படியானா செய். மாமி இந்த கழுத்தெல்லாம் கருப்பாய்க்குதுங்க. அதை வயிறு நெக்லஸை கட்டி வைக்க மாட்டீங்களா? வச்சா தானே உங்களுக்கும் கழுத்துல உள்ள அழுக்கெல்லாம் தேய்ச்சி போக்க முடியும். குளிர் நேரம் அங்கங்க கழுத்துல அடைஞ்சு வேற இது அழுக்கு. அதான் அந்த ஃபேஷியல் கிட்லாம் வச்சுக்க, நீங்க அதை வரியெல்லாம் கலத்தி அலமாரியில வைக்கிறீங்களா? நான் உங்களுக்கு பண்ணி விடவா? அடி சக்க, அதான பார்த்தேன், என்னடா இது முதி பொண்ணு இப்போ இந்த இடத்து வராவேன்னு பார்த்தா இதான் கதியா. கலத்தி வைக்கிறோம். முதி பொண்ணு இந்த வயிறு நெக்லஸ்லேயே தான் கண்ணாய்ப்பா. ஐயோ இப்போ கலத்தல, இன்னொரு நாளைக்கு பேசியல் கீசியெல்லாம் பண்ணிடுவோம். இப்போ இருக்கட்டும், வேணாம். பேச்சு பேச்சானாலும் கிளவி கழுத்துல வயிறு நெக்லஸை போட்டு இறக்க மாட்டா போல இது, கழுத்தை விட்டு இறங்காது போல இது. ஐயா அஸ்ஸலாமு அலைக்கும். நான் புத்த மவளே சோமா இல்லையாடியே. அடி உனக்கு தாண்டி காலையில இருந்து அடிக்க அடிக்க ட்ரை பண்ண போக மாட்டேங்குது. துட்டு போட்டாலும் மூளையை துட்டு முழிஞ்சிக்கிட்டே இதே தவிர ஒன்றும் கொஞ்சம் ஃபோனில் போன பாடு இல்லடியே. கிழவி மோதி பொண்ணும் நம்ம கிட்ட பேசினா மட்டும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறவ தம் மவட்டண்டோனிக்கா வாயில இருக்கிற 16 பல்லு கூட 2 சூத்த பல்லு சேர்ந்துல ஈன்னு இழுக்குது. அடே ஆமா, அதான் அந்த முக்கியமான விஷயமா பேசதான். ஆமாடியா. அடையா ஐயோ அவனுக்கு அழகான ஒரு இடத்துல பொண்ணு பார்க்கலாம்னு தான் ஒரு இது வச்சுக்கிறேன், ஒரு கல் போட்டு வச்சுக்கிறேன் உனக்கு. அதான் உன்ட்ட கேட்டுக்கிட்டு நம்ம ஒரு வார்த்தை எம்பமேன்னு பார்த்தேன்.
அம்மா நீங்கள் பாருங்கம்மா. பட் அவனுக்கு வந்து இப்போ நம்ம பேசணுமா அவசரமா, மூத்தவன் இருக்கிறப்போ?
அடே அதை நினைச்சாதாண்டி கண்ணராவியா என்ன செய்யா, அவன் மூத்தவன் சொல் கேட்க மாட்டேங்கிறான். அடி அவனுக்கு 4 அறை விட்டாதாண்டி சரி வரும், அப்ப 4 பேர் மதிப்போ.
ஆமாம்மா, அதுதான் என்ன பண்ணுனே தெரில. வாப்பாவும் பேசிட்டு தான் இருக்கிறோம், அவன் கேட்க மாட்டேங்கிறானே. 4 காசு சம்பாதிச்சாதானம்மா முன்னேற முடியும்.
அவன் சும்மா 4 எழுத்து எழுத படிக்க தெரிஞ்சு நான் 4 காசு சம்பாதிச்சாதான் 4 பேர் மதிப்போ. வேற அவனை சொல்லி புரிய வைக்கிறான்.
இப்படியே திரிஞ்சுட்டீங்க வயசு வீட்டுக்கு இது சும்மாடி கல்யாணம் முடிக்க போனாமா? அடுத்து இவன் சின்ன வைக்கிறான், இவனுக்கு முடிக்கணும்.
அதான்ப்பா என்ன பண்ணன்னு தெரியல. இப்போ மூத்தவனை வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டாவது உள்ளவனுக்கு பேசினானா நாலு பேரை நாலு விதமா பேசுவாளம்மா.
உகப்பட்ட குடும்பமால இது. கடைசியா பேசுற 4 நிமிஷமும் நாலு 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 நம்மை மௌனு நாலு நாலுன்னு மாத்தி மாத்தி நாடுறல்ல. சீ தூ, நமக்கும் கடைசியில 4 நிமிஷம்ன்ற அதே மாதிரி வருது பாரு வாயில. சீ அப்படியே இது நல்ல ஆட்கள், நல்ல பணக்கார ஆட்கள், இதோட பெருசா வீடு கட்டி வச்சியோடைய அப்படி இதோட பிடிச்சாதான் உண்டு. இவனும் ஒரு மாதிரியா ஒரு நேர்ந்து விட்ட கோழி மாதிரி, மல்றாக்கு நேர்ந்து விட்ட கோழி மாதிரி மாதிரியா சுற்றிட்டு இருக்கிறான். அதுக்கு தான் கண்காணிக்கிறதுக்கு மச்சிக்காரியை அனுப்பி வச்சுக்கிறேன். அதுக்கு எலோடி செய்யும், அவ போறாளுவோ அதை ஒன்றா போட்டு நானும் அனுப்பி விட்டேன்.
மச்சியவா? மச்சி போயிட்டாளோ? எங்க போய்க்கிறோம்? சொல்லவே இல்லை நீ என்கிட்ட.
போகலாம் இல்லை, அவ இங்கே சுற்றிட்டு இருக்கிறா போன்னு சொல்லிக்கிறேன். அதுதான் முழிப்பண்ண காலையில் வகையை வந்துட்டு முந்த நாள் வரைக்கும் முந்த ஊன்னு திருப்பிட்டு இப்போ உடஞ்ச கொடை மாதிரி சுற்றிட்டுப்பா. இப்போ என்னென்ன காலையிலே மாமியா இருந்தீங்களா மாமி இருந்தீங்களா நடிச்சுக்கிட்டு இருக்கிறா. சரி, நமக்கு நம்ம நோக்கம் நிறைவேறினா போதும் தானே. அதான் நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து அது என்ன ஏதுன்ட்டு நம்ம கவனிச்சு அனுப்பி விட்டா அவன்கிட்ட வாழ்க்கை இதாகிரும். அதான் நம்ம பிள்ளைகளை பற்றி அவன் தாண்டி பார்க்கணும். அவ்வளோ குமரா குமர் தானே, அதான் பார்க்குறேன்.
மா, அதோட அந்த மூத்தவனுக்கு ஏதாவது பொண்ணு இருந்தா பாருங்கம்மா.
அவளே அவனுக்கு பார்த்தேன் இல்லை கண்ணில் பிடிச்சாக்களே என்ன செய்யும். அவனுக்கு ஒரு பார்த்த ஒரு இடத்த பார்த்து கொண்டு அவனோட வாழ்க்கையை நல்லா இருந்தா சந்தோஷம் பார்த்துட்டே இருக்கிறேன். இது அவனுக்கு எங்கேயாவது கல் ஓட்டு வைக்கிறேன். நான் வந்து அப்படியே அந்த முதல்ல இவனுக்கு பேசி கொண்டு அந்த பிள்ளைக்கு இந்த கழுத்தில் கிடக்கிற வயிறு நெக்லஸை கொண்டு போட்டணுண்டி. அப்போதான் எனக்கு நிம்மதியாகும். என் பேரண்ட பொண்டாட்டிக்கு போனா ராகத்து. இங்கே சில மட்டையில மச்சிக்காரி வந்துட்டு வாயா எப்போ மாமி இந்த வயிறு நெக்லஸை கழட்டி வைப்பியோ கழட்டி வைப்பியோ கழட்டி வைப்பேன்னு பயமாகிடுமா. அது போட்டால் நமக்கு ராகத்தா போயிடும். நான் என் பேத்திக்கு போடுறதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இவன் இந்த எடுத்து வாரா அடிச்சு.
அம்மா, அதை லாக்கர்ல வைக்க மாட்டியாம்மா? அங்கே தான் சேஃபாக இருந்துச்சு.
அப்படியே ரொம்ப நாளாக கிடக்குதே. சரி ஏதாவது கல்யாணம் ஃபங்க்ஷனு அது இதெல்லாம் வருதே, அதான் போட்டேன் எடுத்தேன். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டேன். அதோட உள்ள இருந்துச்சா எடுத்து போட்டோம்மா. அதான் என் கண்ணை உறுத்திட்டு கிடக்குது போல இதுமா. கிழவி என்னென்ன மாதிரிலாம் போட்டு கொடுத்துக்கிட்டு இது பத்தியா? இவளுக்கு போய் நான் இந்த தெம்ப லட்டு கிட்டெல்லாம் கொடுத்தனாக்கும் அதை தின்னுட்டு வந்து நம்மளே சாவடிப்பா போல இருக்குது. ஆமாம், அவன் உக்குங்கட்டும். அதுக்கப்புறம் நீ வந்தால் போதும். அது வரைக்கும் அவசரம் இல்லை. எங்கள் மாப்பிள்ளைக்கு ஆக்கி கொடுக்கறதுக்கு ஆள் வேணுமே, அது நீ இருந்துக்கோ, அது அவசரம் நான் பார்த்துக்கிறேன். ஆ நாம மாப்பிள்ளைகிட்ட போகணும்டா. நீ மாப்பிள்ளைகிட்ட இருந்துக்கிட்டே போற, அங்கே என்ன நீ என்ன வேலைக்கா போற, அப்ப என்ன கிழிக்க போறான்னு கேட்பா. இப்போ நான் தாமா வந்தவனுக்கே ஆமா மாப்பிள்ளைக்கு ஆக்கி போட ஆள் வேணுமே, பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கிட்டாதான் சரியாயிக்குண்டு. அவளுக்கு வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னி போல இருக்குமா.
என்ன ஆளு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டீங்களா? என்னன்னு கேட்போம். என்னம்மா ரம்லா?
என்னங்க நீங்கள் ஷிம்லா போவானா கேரளாவுக்கு போகலாம் ஹனிமூன் ட்ரிப்புன்னு சொன்னதுலேருந்து நான் ரொம்ப ஆம்பிவலண்ட்டாக ஃபீல் பண்ணுறேங்க.
ஆம்பியா? என்னது ஆம்பளை மாதிரி என்னமோ சொல்றாவே, என்ன இளவுன்னு தெரியலையே. கூகுளில் டைப் பண்ணி பார்ப்போம். சனியத்துல ஸ்பெல்லிங் வேற தெரியலையே. டே சேமம்மது உனக்கு வந்த சோதனையாடா இது. சரி, அவட்டையே பேச்ச போட்டு மெதுவா என்னன்னு கேட்போம்.
என்னங்க பார்த்துட்டே இருக்கிறியோ என்னைய?
அது இல்ல ரம்லா, நீ ஆம்பளை மாதிரி இருக்கிறான்ட்டு நானும் பல தடவை நினைச்சிட்டே இருக்கிறேன். ஆனா அதுக்கும் நம்ம கேரளா போறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்னங்க சொல்றீங்க? ஆம்பளை மதிக்கிறா? என்ன பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்குது எல்லா கணக்குல சொல்லுவியா நீங்க?
ஆம்பளை மாதிரி இருக்கிறான்னு சொல்லலையா? அப்ப என்ன அளவு சொன்னான்னு தெரியலையே. இதான் எங்க வாப்பா அப்பவே சொன்னாரு, ஏ பரமா படிடா படிடான்னு. சனியா ஸ்பெல்லிங் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமே, சமாளிப்போம். செல்லம் செல்லம், அது அப்படி இல்லடி தங்கம். ஆம்பளை மாதிரி நான் அழகா புத்திசாலித்தனமா யோசிக்கிற பத்தியா?
அப்ப பொம்பளை என்ன புத்திசாலித்தனமா யோசிக்க மாட்டாள்? அப்ப பொம்பளை எல்லாம் மக்குன்னு சொல்றீங்களோ?
ஓஹோ, எப்படி போனாலும் கேட்டு போடுறாவே.
சரி, இப்ப ஹனிமூன் போறோமா இல்லையா அதை சொல்லுங்க எனக்கு.
போறோம் போறோம், போகாம எங்க போறோம்? என் தங்கத்தை கூட்டு தானே போறேன்.
எங்க போறோம்? சிம்லாக்கு தானே?
இல்லம்மா, உன் புருஷன் பாவம் பத்தியா, அதான் கொஞ்சம் மாப்பிள்ளைய பாவம் பார்த்து விட்டுருமா. பாப்பாவும் சொன்னோம், அங்கெல்லாம் குளிர் நேரம், ரொம்ப குளிர்ல போய் மாட்டிக்காதீங்க, ரொம்ப கஷ்டமாயிக்கும் இந்த மாதிரி டைம்ல போனா, ஆல்ரெடி அங்க ரொம்ப கூலாயிக்கும்ட்டு. அதனாலதான் இங்க இருக்கிற கேரளா அழகான கிளைமேட் ஆயிக்குமா, குடும்பத்தோட போயிட்டு வர பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இடமா. கொஞ்சம் மாப்பிள்ளையோட பர்ஸை கவனிச்சு மன்னிச்சு விடுமா.
இப்படித்தான் எப்பவும் சொல்றது ஒண்ணு செயல் ஒண்ணு, சொன்ன மாதிரி செய்யவே மாட்டியோ.
ஆஹா, இவ என்ன உள்ள அர்த்தத்துல சொல்றான்னு வேற தெரியலையே. எதுக்கு வம்பு, நம்ம போய் கேட்பானே, கடைசியில பேசின நாள்ல உள்ளதெல்லாம் சொல்லுவா. அந்த டேட்ல அந்த கிழமையில நீங்க அந்த போஸ்ட்டுக்கு எனக்கு லைக் போட்டீங்களா, இந்த போஸ்ட்ல எனக்கு கமெண்ட் பண்ணீங்களா, எனக்கு அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு ஆரம்பிப்பாவே. நான் அன்னைக்கு சொன்ன அது ஞாபகம் தான் உங்களுக்குன்னு கேட்பா. நமக்கு நேத்து என்ன சாப்பிட்டோண்டே மறந்து போயிருது. இவ என்றைக்கோ இல்ல பழைய கதையெல்லாம் இழுத்து சொன்னா நான் என்னத்த ஞாபகம் வச்சுப்பேன்?
என்ன லுக்கு?
உன் முகத்தை தாண்டி பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறேன். கோவப்பட்டாலும் என்ன கியூட் ஆகிக்கிறா. இப்படி ஒரு அழகு தேவதையா நமக்கு பொண்டாட்டியா வந்திருக்கிறான்னு எனக்கே நம்ப முடியல.
நிஜமாவாங்க சொல்றியா? அவ்வளோ அழகா வைக்கிறேன். நான் மேக்கப் கூட போடலங்க. அம்மா காலையில தலைக்கு வேற என்ன தேய்ச்சி விட்டாங்க, அப்பவும் நான் அழகா வைக்கிறேன்.
ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. சேமம் வந்து இதையே கெட்டியா பிடிச்சி அப்படியே கரெக்ட் பண்ணிரு. ஆமா, நீ தலைக்கு என்ன தேய்ச்சாலும் என்ன தேய்க்காட்டாலும் குளிச்சாலும் குளிக்காட்டாலும் பல் தேய்ச்சாலும் பல் தேய்க்காட்டாலும் தூங்கி முழிச்சாலும் கோலா வடிச்சிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நீ அழகு.
சரி, போதும் போதும், வாங்க வந்து சாப்பிடுங்க, நேரமாகுது.
தோ வரண்டி தங்கம், போ போ, வர வர.
திருமாமதா பார்த்து உலங்க கிண்டுடா. நீ எங்கேயோ கண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறா. அட கையை விடாம காயத்தை கிண்டுனாதான்டா அதுல பக்குவம் வரும், இல்லைன்னா அப்பிடும்டா சட்டியில.
இதெல்லாம் கிண்டிட்டு தான் இருக்கிறேன். இதையே அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்கிறியோ?
அட வேற என்ன, அம்பிட்டு பேருக்கு வாசம் மூக்க தொலைக்கும். யார் கண்ணையும் படாம கிண்டணும்டா. என் புள்ள பெத்த மவளுக்குள்ளதுடா, கண்ணு பட்டு தொலைஞ்சிடக்கூடாது. அவ்வளவு பேர கண்ணு படாம கிண்டி கொடுக்கணும், இல்லைன்னா வயிற்றுக்கு சேருமாடா, வயித்தால் அடிச்சு தொலைச்சிடக்கூடாதே.
அதுக்காக வாசனையை புடிச்சாலாக்கா வைக்க முடியும்? வாசனை வரத்தான் செய்யும்.
எல்லாம் எடுப்பு பிடிச்சாக்களத்தான் பேசுறானுவோ. என்ன செய்ய, வாயை மூடி திக்க வேண்டியதா இருக்குது. நம்ம தான் வாயை மூடி சலாமத்தா இருக்கணும் போலே. சரி, கிண்டுமா, நீ கிண்டு, கை விடாம கிண்டு, அடி பிடிச்சி தொலைச்சிடாமடா. அந்த காலத்துல இருந்தா இரும்பு சட்டியில போட்டு தோட்டத்துல எங்கம்மா சத்த மூச்சு இல்லாம ஜோரா கிண்டி போட்டுருவா. இப்ப என்ன செய்ய, தோட்டமும் கீட்டமும் தரையை கட்டி போட்டு அங்கேயும் தரையா ஆக்கி வச்சுக்குது. அங்கே எங்க போட்டு கிண்டோம், ஒன்றும் கிண்ட முடியாது. அதான் அடுப்பங்காரில் கிண்டிட்டு கிடக்க வேண்டியதா இருக்குது. சரி, பிடிக்காம கிண்டு பார்த்து.
அதுதான் அதான் நான்ஸ்டிக் சட்டியில கிண்டுவோன்னு சொல்றேன். இப்பெல்லாம் யார் இரும்பு சட்டியில கிண்டுறா? நீங்க தான் இரும்பு சட்டியில கிண்டணும்னு சொல்லிட்டியோ?
ஆமா, நான் சிட்டிக்கு சட்டியில கிண்டறதுக்கு என்ன சத்து சேரும்? இரும்பு சட்டியில கிண்டுனாதான் இரும்பு சத்து சேரும்டா. அது அந்த காலத்துல இருந்து அப்படித்தான் கிண்டுறோம் தம்பி. கிண்டு, நீ பார்த்து கிண்டு. நீ போட்டு பேசிக்கிட்டு கிடக்காத, ஒன்னடக்க ஒண்ணு. நீ நேரம் போயிட்டு இதை கிண்டி கொஞ்சம் போல தா. ருசி எப்படி இருக்குது, சரியா இனிப்பு எல்லாம் காணுமான்னு நான் பார்க்கணும். கொஞ்சம் போல தா தட்டையில.
ஆ இந்தாங்களாத்தா, திண்டு பாருங்க என்னாண்டிக்குதுன்னு.
நல்லா தான் வந்திக்குது ருசி. நல்லா வந்திக்குதுன்னு சொன்னா இவனுக்கு பெருமை பிடிச்சி இன்னும் கொஞ்சம் கூட துட்டுட்டான்னு கேட்பான். அதனால பேசாம அப்படி பரவாயில்ல, சுமாராக தான் ஈக்குது. கொஞ்சம் கை விடாம கிண்டு, பக்குவம் வரட்டும்.
இந்த வயதாம்மா என்ன செஞ்சு கொடுத்தாலும் இப்படித்தான் கடைசியில சொல்லும். நம்ம வேலையை பார்ப்போம், கிண்டுவோம்.
உன்னை கண்ட எண்ணம் யாவும் மெல்ல ஊமையாகி நின்றதென்ன சொல்ல, ஒரு வார்த்தை அல்ல அல்ல ஒரு வார்த்தை புரியாதா?
இந்த வார்த்தை சொல்லவில்லையோ நீ, அந்த வார்த்தை எந்த கண்களால் நான் ஒரு ஜாடையில் சொன்னேன் தெரியாதா புரியாதா? அடி ஹைமா, சீதா, இங்க வந்து கிடந்து பாட்டு போட்டு கொளுத்திட்டு இருக்கிறாடி. போடி, இங்க வந்து ஏன் நின்னுட்டு இருக்கிறா?
என்ன மாமி இப்படி சொல்லிட்டியா? காய வாசனை அங்கேருந்து என்ன வாவான்னு இழுக்குது, தன்னாடி வருது என் காலு அடுப்பங்கரைய நோக்கி.
வரும், எல்லாம் வரும். இது அபிபா மச்சி கிண்டிட்டு இருக்கிறேன்டி. ஓ, புள்ள பத்தபடி பச்சை உடம்பு காரி, அவளுக்காக கிண்டிட்டு இருக்கிறேன். யார் கண்ணு போடக்கூடாது. நீ எதுக்கு இங்க வாரா? போங்கண்ணே.
அப்போ உங்க கண்ணு படுத மாமி, பரவாயில்லையா?
ஏன் கண்ணு படலாம், மத்தவங்க கண்ணு தான் படக்கூடாது.
அப்ப அந்த காக்கா கண்ணு படுதே, பரவாயில்லையா?
என்னடி அந்த கண்ணு படுது, இந்த கண்ணு படுது, நல்ல கண்ணு படுதுன்னு போடி. நீ ஒன்னாலதான் பெரிய கரைச்சலாகிது. நீ சத்தம் போட்டு போட்டு ஊரெல்லாம் கூட்டிடுவா போல இது பாட்டை போட்டு கொளுத்திக்கிட்டு. போடி, நானே அந்த சைத்தாவை வந்து இறங்கிருமோன்னு பறக்கிட்டு கிடக்குறேன். அவ கண்ணில் பட்டா அவ்வளோ விளங்குமா? என் பிள்ளைக்கு வாயால வைத்தாலே போறதுக்கடி. நானே அளவு போல கஷ்டப்பட்டு காலையில சத்தம் இல்லாம தேங்காய் பாலை புளிஞ்சி பூண்டை உரிச்சின்னு அவன் முட்டையை எடுத்து வச்சு எவ்வளவு நாட்டுக்கோழி முட்டை எடுத்து சும்மாவா ஒவ்வொரு வேலையும் பைத்தியமாடி.
மாமி கொஞ்சம் போல தட்டில் போட்டு தாங்க மாமி, டேஸ்ட் வாசனை அப்படி இழுக்குது மாமின்னு திண்டு பார்த்துட்டு அப்படியே சத்தமில்லாம போட்டு போல போயிடுவேன்.
அது ஒண்ணு கிடையாது, போடியா என்ன?
மாமி மாமி இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிக்காக ஒரே ஒரு பூமராங் ஷூட் பண்ணிக்கிறேன் மாமி, ப்ளீஸ் கொஞ்சம் நவுளுங்களேன். பூமராண்டி என்ன கத்து கத்துது மாமி? மாமி அப்படியே வாய் பறந்தே இருங்க மாமி. உங்கள் வாய்க்குள்ளே இப்போ ஒரு 4 கொசு போச்சு மாமி. அது அப்படியே அழகாக ஜோடியாக பறந்து போச்சு. அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து போட்டால் நேச்சர்ஸ் ஃபோட்டோகிராஃபி செம்மையாக இருக்கும் மாமி.
என்ன காயங்க இந்தியாச்சா?
ச்சே, ஷார்ட்டு மிஸ் ஆயிட்டே.
என்னடி அம்மைக்கு மாவுளுக்கு என்ன பார்த்தா காமெடி ஆகிதோ? ஆளுக்கு ஒரு பக்கம் பைத்தியம் ஆடிட்டீங்களா? காயங்க கிண்டிட்டு சத்தம் மூச்சு இல்லாம நான் கிண்டிட்டு இருக்கிறேன். அதை வந்து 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 பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறியா? அவ என்ன வீடியோ எடுக்க போறா, கொஞ்சம் பார்த்தா அது இதுன்னு இருக்கிறியா? போங்கடி, அங்க போய் உட்காருங்க. எல்லா கண்ணையும் படம் வச்சு தான் உருவால் போலிக்குதுமா. பட்ட கோலமா வாராளு. அடி ஊர் வளத்துல இல்லாத காயத்தை கிண்டுற மாதிரி தான் இந்த வருத்தம் வருவோம். தெரியாம தான் வந்து கேட்டேன் போல. அப்படி வா ஹலிமா, போய் அங்கே போய் உட்காருவோம். நீ நின்றுட்டு வாயை கொடுத்துக்கிட்டு நிற்காத, வேலை இல்லை நமக்கு. ஆவி குறைஞ்சு அரவாணத்துக்கு போயிடும்.
ஆஹா, ஏதோ செய்வேன்னு சத்தம் மாதிரி கேட்குதே, என்னன்னு போய் பார்ப்போம்.
அமிதாலத்தா நல்ல வாசனை எங்கேருந்து வருதுங்கோ? உங்க வீட்ல இருந்தா வருது? ஃபைதாமா வீட்ல இருந்து வர மாதிரி இருக்குது.
ஓகே, அடுத்த வீடியோவில் மிச்சத்தை கண்டினியூ பண்ணுவோமா? இப்போ இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ எவ்வளோ பிடிச்சிருக்குதுன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சிரித்து மகிழ்ந்த மாதிரி அவளும் சிரிக்கட்டும். கீழே கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரம் போட முடியும். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.